ஏன் நெஞ்சமது இன்று புண்ணாச்சு, வெளிநாட்டு வாழ்க்கையால மண்ணாச்சு. நித்தமதை நினைத்து நினைத்து வெம்புகின்ற மனமே, தூக்கமின்றி புரண்டு புரண்டு கண்ணீர் சிந்தும் வெளியே, நெஞ்சில் வேதனை வாழ்வில் சோதனை சேர்ந்திருக்கு. ஏன் நெஞ்சமது இன்று புண்ணாச்சு, வெளிநாட்டு வாழ்க்கையால மண்ணாச்சு. எத்தனை வண்டி எத்தனை வேலை போவதும் வருவதும் பிடிக்கவில்லை. சம்பளம் இல்லை சாப்பாட்டு தொல்லை நினைக்கையில் இருக்கவே விருப்பமில்லை. மூளை கட்ட ஓர் வேலை நான் வந்தது, என்றும் இனி போகாது சோகம் அது. தன்னந்தனியாய் ஏறி நான் வந்தது, இன்று பெரும் கை சேதமாயானது. அதை எண்ணி எண்ணி மனம் நாட்டு நினைவினில் பாடுதம்மா. ஏன் நெஞ்சமது இன்று புண்ணாச்சு, வெளிநாட்டு வாழ்க்கையால மண்ணாச்சு. ரோட்டில வேலை மேட்டில வேலை ஒரு சிலர் படுவது பெருந்தவதி. பார்க்கவும் மேலா தாங்கவும் மேலா கொடுத்தது கையிலே குறைந்த நிதி. கேடுகட்டு போனாலும் நாட்டோடு போ, இங்கு வந்து சாகாம வீட்டோடு போ. இங்கு ஒன்றும் சேராது நீ எண்ணிக்கோ, நல்லதினை நான் சொல்லுவேன் கேட்டுக்கோ. உன் அன்பு மனைவியும் செல்ல குழந்தைகள் பாவமடா. ஏன் நெஞ்சமது இன்று புண்ணாச்சு, வெளிநாட்டு வாழ்க்கையால மண்ணாச்சு. ஏன் நெஞ்சமது இன்று புண்ணாச்சு, வெளிநாட்டு வாழ்க்கையால மண்ணாச்சு.
خلي ولي قص هنا مو مشكلة.